மக்கள் நலனில் எனக்கு எப்போவுமே ரொம்ப அக்கறை அதிகம் உண்டு நம்ம வந்து அரசியலை வந்து இன்னும் எல்லா தரப்பு மக்களுக்கும் இப்போ ஒரு நல்ல விஷயங்களை செயல்படுத்த முடியும் காலம் நேரம் சூழ்நிலைகளை சரியாக வந்தால் கண்டிப்பாக அரசியல் போகிறோம் அனைவருக்கும் வணக்கம் என்னுடைய அடுத்த படத்திற்கான படப்பிடிப்பு தூத்துக்குடியில் நடக்க இருக்கிறது அதில் கலந்து கொள்வதற்காக நாங்களும் எங்கள் படக்குழுவும் அங்கு சென்று கொண்டு இருக்கிறோம் டைரக்டர் துரை குமார் இயக்க ஜிப்ரான் மியூசிக் அமைக்கிறார் மற்றும் ஆண்ட்ரியா ஷா முக்கிய கதாபாத்திரங்களில் நடிக்கின்றார் பாயல் ராஜ்புத் பேரா இதில் பண்ணுறாங்க தூத்துக்குடியை தொடர்ந்து வட மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளிலும் படப்பிடிப்பு தொடர்ந்து நடக்க இருக்கிறது இந்த திரைப்படத்தை விரைவில் முடித்து ஏப்ரல் மாதத்தில் திரைக்கு கொண்டு வர எங்கள் படக்குழு முழு முயற்சியோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறது இது வந்து ஒரு லெஜண்ட் படத்துலேருந்து இது டோட்டல் காண்டாஸ்டாக இருக்கும் ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் ஓரியன்ட் ஃபிலிம் ஜார்ஜியாவில் இருக்குது ரெண்டாம் கட்ட பட மூணாவது கட்ட படம் இப்போ வந்து ஜார்ஜியாவில் இருக்குது அது போக ஜெய்ப்பூர்லேயும் சில விஷயங்கள் இருக்குது அது போல தொடர்ந்து படப்பிடிப்பு பிளான் பண்ணிடு சார் சங்கத்திலேருந்து ஸ்ட்ரைக்குன்னு கொஞ்சம் இது பண்ணாங்க அனௌன்ஸ் பண்ணாங்க அவங்களோட கருத்து இல்லை சங்கம் வந்து ரொம்ப ஏச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க ஸோ அது சுமூகமாக நான் முடிஞ்சு நல்ல ஒரு சுமூகமான ஒரு சூழ்நிலை உருவாங்கன்னு நான் நம்புகிறேன் இப்போ போயிட்டு இருக்கு சார் தனிப்பட்ட கருத்து சார் இப்போ அது வந்து கேரளா உயர்நீதிமன்றத்தில் அது வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கு உயர்நீதிமன்றம் வந்து இதற்கு தக்க உத்தரவு பிரபிக்கும் என்று நம்புகிறது சார் விஜய் ஒரு சா ஒரு மாநாருக்கு உங்களுக்கு அக்கடல் வந்தால் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா இல்லை அதை பற்றி இப்போ சிந்திக்கல எதுங்க பாடி பிக்கு எக்சைஸ் டயட்டிங் தான் தட் சார் எக்சைஸ் டயட்டிங் இல்லை அப்படி ஒன்று ஸ்பாட் பண்ணிக்க வேண்டியதுதான் தூத்துக்குடி இது வந்து ஹார்பரை சுற்றி உள்ள விஷயங்கள் ஹார்பரை சுற்றி உள்ள விஷயங்கள் நடக்குது அது போக அந்த கிராமங்களில் நடக்கிற சில விஷயங்களும் அதில் அரசியல் இல்லை இது அரசியல் கிடையாது முழுக்க முழுக்க இது வந்து ஒரு கண்டென்ட் ஓரியன்ட் ஃபிலிம் ஸோ அது ஒரு கேரக்டரேஷனுடைய இம்பார்ட்டன்ஸ் தான் இதில் ரொம்ப முக்கியமாக இதில் செயல்படும்

நல்ல விஷயங்களை செயல்படுத்த முடியும் காலம் நேரம் சூழ்நிலையில் சரியாக வந்தால் கண்டிப்பாக அரசியல் வருவேன் அப்படி சார் விஜய் நீங்கள் சப்போர்ட்டிங் பண்ணுங்கள் இல்லை அது அந்த காலகட்டத்தில் நான் உங்களுக்கு தெரியும் விஜய் சார் சப்போர்ட் பண்ண வாய்ப்புகள் இருக்காது கட்சியோடு இணைந்து செயல்படாமரியும் மாதிரி திராவிட கட்சிகள் இல்லை இப்போ வரைக்கும் இல்லை மக்கள் அதை வந்து எல்லாருமே வந்து இது விஜய்க்கு சார்ந்துட்டால் இப்போ மக்கள் இல்லை இப்போதைக்கு பார்வையில் இப்படி இருக்கு இல்லை இப்போதைக்குன்னு அந்த முடிவுன்னு எதுவும் எடுக்கலை ஆக்சுவலி வர இருபத்தாறு எலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு மும்முனை போட்டியா மிக தீவிரமான ஒரு போட்டியா தான் இருக்கும் இதுல வந்து எந்த கட்சி வந்து ஒரு பலமான கூட்டணி அமைக்கிறதோ அவங்க தான் ஆட்சி அமைக்க முடியும் இதுதான் என்னோட கருத்து தான் சொல்றோம் இல்ல மும்முனை போட்டின்னு கட்சியா

இல்லை என் க கொள்கைகளுக்கு உடன்பாடான கட்சிகளோடு நான் இணைந்து செயல்படுவேன் என்ன சார் மக்கள் வந்து ஒரு சந்தோஷமாக வாழணும் அதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா பொருளாதார வலிமையாக இருக்கணும் அவங்க அந்த பொருளாதார வலிமை அவங்களுக்கு ஏற்படுத்துறதுக்கு என்ன செயல்படுத்தணும் அதுதான் என்னுடைய எண்ணம் எத்தனை எனக்கு என் கொள்கைக்கு ஒத்து வரக்கூடிய கட்சிகளும் இணைந்தால் கண்டிப்பாக எதிர்பார்க்கணும் ஆ இனென்றால் கண்டிப்பாக செயல்படுகிறார் எப்படி ஆ ரொம்ப சந்தோஷம் ஏன்னா ஒரு வெற்றிகரமான பயணத்தை முடிச்சுட்டு முதல்வர் இன்னைக்கு வந்திருக்குறாரு அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் சார் ஹீரோயினை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு படத்தில் ஏகப்பட்ட ஹீரோயின் ஆடியோ லஞ்செலாம் வந்துட்டாங்க இந்த இந்த படத்தில் எத்தனை ஹீரோயின்ஸ் இருக்காங்க நாங்கள் எப்போதும் பார்க்கலாம் டான்ஸ் மூமெண்ட் பார்க்கலாமா உங்கள் வீட்டிலேருந்து இல்லை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் ஆனால் நீங்கள் எதிர்பார்க்கும் போது பத்து ஹீரோயினெலாம் கிடையாது ஒரே ஒரு ஹீரோயின் தான் சார் நீங்கள் உள்ளூரில் வந்து நிறைய வியாபாரம் பண்ணி ஒரு தொழில் எடுக்கிற மாதிரி இப்படி கட்டத்தில் மீசா ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் வந்து முதலீடு என்கிறத பண்ணிட்டு வர்றாரு இது எப்படி நம்ம நாட்டு இல்லை ரெண்டுமே தேவையான நம்மளுக்கு பொருளாதாரம் வலிமை ஆகுனா உள்நாட்டு முதலீடு வெளிநாட்டு முதலீடு எல்லாம் சேர்ந்தா தானே ஒரு பொருளாதார வலிமை வரும் இந்த வயதில் உங்களுடைய ஃபிட்னஸ் என்ன காரணம் இல்லை சீரான உடற்பயிற்சி சீரான உணவு இதுதான் சந்தோஷமாக மனநிலையில் வச்சுக்கிறது அதான் ஓடி ஹீரோவாக தான் உங்களை பார்க்க முடியுமா